காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் கீழ்நோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது. திதி வளர்பிறை அஷ்டமி காலை ஏழு இருபத்தி மூன்று வரை, பின்னர் நவமி. நட்சத்திரம் விசாகம், யோகம் சுப்ரம், கரணம் பவம் காலை ஏழு இருபத்தி மூன்று வரை, பிறகு பாலவம் இரவு எட்டு முப்பத்தி நாலு வரை, பிறகு கௌலவம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி ஒன்று, சந்திரோதயம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து, சந்திர அஸ்தமனம் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரெண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் இரவு எட்டு நாற்பத்தி ரெண்டு முதல் பத்து முப்பது வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நாலு இருபத்தி ரெண்டு முதல் ஐந்து பத்து வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை ஒன்பது ஆறு முதல் பத்து நாற்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் மூன்று இருபத்தி மூன்று வரை. குளிகை காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு முதல் ஏழு முப்பத்தி ரெண்டு வரை. துர்முகூர்த்தம் காலை ஏழு முப்பத்தி எட்டு முதல் எட்டு இருபத்தி ஒன்பது வரை. தியாஜ்யம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய விசேஷங்கள். திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் கிருஷ்ணாவதாரம் சிம்ம வாகனத்தில் பவனி. சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் புஷ்ப விமான பவனி. இன்றைய ராசிபலன். மேஷம் லாபம், ரிஷபம் உதவி, மிதுனம் நட்பு, கடகம் பகை, சிம்மம் ஆர்வம், கன்னி ஜெயம், துலாம் புகழ், விருச்சிகம் பயம், தனுசு அமைதி, மகரம் யோகம், கும்பம் போட்டி, மீனம் கவனம். சந்திராஷ்டமம் அஸ்வினி. சூரிய ராசி கடகம், சந்திர ராசி ஆகஸ்ட் இரண்டு இரவு பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரை துலாம், பின்னர் விருச்சிகம். இன்றைய கிரகநிலை. மிதுனத்தில் குரு சுக்ரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள். அறிவை வளர்த்து கொள்வதுதான் மனித இனத்தின் லட்சியமாக இருக்க வேண்டும். அறிவுதான் சக்தி. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: இருமலுக்கு ஆடாதோடா இலைச்சாறு தேன் கலந்து சாப்பிட கபம் குறையும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.